அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri Story Box சேனல்ல தொடர்ந்து மகாபாரதம் கதைகளாக பார்த்துக்கிட்டு வர்றோங்க. அதுவும் கதாபாத்திரங்கள் மூலமாக இந்த கதையை தெரிஞ்சுக்கும் போது நாம் எப்பயுமே மறக்க முடியாத அளவுக்கு இருக்கும். இன்னைக்கு நம்ம மகாபாரத கதையில யாரை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் தெரியுமா? குந்தி தேவி. ஸ்ரீ கண்ணபிரானின் பாட்டனாரும் யாதவ குலத்து தலைவருமான சூரன் அப்படிங்கிறவருக்கு ஒரு மக இருந்தா. அவளோட பெயர் பிருதை. தன்னுடைய அழகு, நற்குணங்கள் ஆகியவற்றால உலகோரால் ரொம்பவும் போற்றப்பட்டா. சூரன் தன் அத்தை மகனான குந்தி போஜனுக்கு வாரிசு இல்லாமல் இருந்ததுனால தன் முதல் குழந்தையாக பிருதையை வளர்ப்பு மகளாக தத்தெடுத்துட்டாரு. அன்றைய தினத்திலிருந்து பிருதை குந்தி போஜனின் மகளாக குந்தி அப்படின்ற பேரு அவளுக்கு நிலைச்சிடுது. குந்தி இளம்பெண்ணாக இருக்கும்போது குந்தி போஜனின் மாளிகைக்கு துர்வாச முனிவர் விருந்தாளியாக வந்திருந்தாரு. முனிவருக்கு ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப கவனத்தோடையும் ஒரு வருட காலத்திற்கு குந்தி தேவி பணிவிடைகள்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தா. இதனால மனமகிழ்ந்த துர்வாசர் ஒரு அரிய மந்திரத்தை குந்தி தேவிக்கு உபதேசம் செஞ்சாரு. அதன் பிறகு அவகிட்ட, குந்தி, இந்த மந்திரத்தை ஜெபித்து நீ எந்த தேவதையை எண்ணி அழைக்கிறியோ அந்த தேவதை உன் முன்பாக தோன்றி தன்னோட மகிமையால நற்குணங்கள் பொருந்திய புத்திரன் ஒருவனை உனக்கு தருவாங்க அப்படின்னு சொன்னாரு. வருங்காலத்துல இவளது கணவனுக்கு நேரப்போகும் ஆபத்தை தன்னோட ஞானத்தால் அறிந்துதான் துர்வாச முனிவர் இந்த வரத்தை குந்தி தேவிக்கு அருள் செஞ்சாரு. சிறு பெண்ணாக இருந்ததுனால துர்வாசர் தனக்கு உபதேசம் செஞ்ச மந்திரத்தை அந்த நொடியே பரீட்சித்து பார்க்கணும் அப்படின்ற ஆசை குந்திக்கு உண்டாச்சு. வானில் தோன்றிய உலகுக்கு ஒளி வழங்கி கொண்டிருக்கும் சூரிய பகவானை மனதில் நினைச்சு மந்திரத்தை ஜெபிச்சா. குந்தி மந்திரத்தை ஜெபிச்ச அடுத்த நொடியே வானில் மேகங்கள் எல்லாம் திரண்டு வந்துச்சு. அழகிய உருவம் கொண்ட சூரிய பகவான் பேரொளியோட குந்தி தேவியின் முன்பாக தோன்றினாரு. தன் முன்னாடி நின்ன சூரியனை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்ட குந்தி தேவி, நீங்க யாரு அப்படின்னு கேட்டா. அதற்கு சூரிய பகவான், என் மனதிற்கு உகந்தவளே, இந்த பூ உலகம் எல்லாம் பிரகாசமா இருக்க காரணகர்த்தாவான சூரியன் நான் தான். நீ புத்திரபாக்கியம் அருள் மந்திரத்தை என்ன நினைச்சு ஜெபிச்சதுனால நான் உன் முன்னாடி தோன்றினேன் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டதும் குந்தி தேவி அஞ்சி நடுங்கிட்டா. பகவானே, என்ன சொல்றீங்க? என் தந்தைக்கு கட்டுப்பட்ட கன்னிகை நான். எனக்கு துர்வாச முனிவர் அருள் செஞ்ச இந்த மந்திரத்தை பரீட்சித்து பார்க்கத்தான் இந்த குற்றத்தை நான் செஞ்சுட்டேன். அதனால சின்ன பெண்ணான என்னுடைய பழியை நீங்க தான் பொறுத்து அருளணும் அப்படின்னு சூரிய பகவானை வேண்டுனான். குந்தி ஜெபித்த மந்திரத்தின் வசீகர சக்தியின் பயனாக சூரிய பகவானுக்கு திரும்பி போக மனசே இல்லை. பழியை எண்ணி அஞ்சு நடுங்கியவளா நின்ன குந்தி தேவிக்கு பலவாறாக தைரியம் சொல்லி வற்புறுத்தினாரு. அரசகுமாரியே, பயம் கொள்ளாதீங்க. எனது அனுகிரகத்தால உனக்கு எந்த ஒரு குற்றமும் உண்டாகாது. என்னை விட்டு நீ பிரிஞ்சதும் முன் போலவே நீ கன்னியா ஆயிடுவ அப்படின்னு சொன்னாரு. இந்த பூ உலகத்துக்கே ஒளி கொடுக்கிற அந்த சூரிய பகவான் குந்தி தேவிக்கு கர்ப்பத்தை தந்துரல்னாரு. அதன் விளைவாக சிறந்த வீரனும் சூரியனை போன்ற பேரொளியும் பேரழகும் பொருந்தியவனுமான உடலுடன் கவச குண்டலங்களுடன் விளங்கும் கர்ணனை குந்தி தேவி பெற்றெடுத்தா. குழந்தை பிறந்ததும் சூரிய பகவான் சொன்ன மாதிரி மீண்டும் கன்னித்தன்மையை குந்தியை அடைஞ்சிட்டா.
இப்படி அழகிய ஆண் மகனை பெற்றெடுத்த குந்தி தேவி இனி தான் என்ன செய்யறது அப்படின்னு திகச்சு நின்னுட்டா. அதன் பிறகு ஒரு முடிவுக்கு வந்துட்டா. தன்னோட குற்றத்தை மறைக்கும் விதமாக அழகான ஒரு பேழை ஒன்றுல தான் பெற்றெடுத்த அந்த குழந்தைய வச்சு அதன் மேல தன்னுடைய மேலாடையை போர்த்தி மூடினா. அதன் பிறகு அந்த பேழையை அருகில் இருந்த ஆற்றில் ஓடு நீர்ல மிதக்க விட்டா. தண்ணீர்ல மிதந்து போன அந்த பேழையை ஆற்றில் குளித்துட்டு இருந்த தேரோட்டி ஒருவன் பார்த்தான். உடனே ப நீந்தி போய் அந்த பேழையை மீட்டு வந்து கரையில வச்சு திறந்தான். பேழைக்குள்ள அழகிய ஆண் குழந்தை ஒன்று இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப அதிசயமும் ஆனந்தமும் அடைஞ்சான். உடனே அந்த குழந்தைய எடுத்து தன் மனைவி கிட்ட கொடுத்தான். அதுவரையுமே குழந்தை பேரில்லாத தேரோட்டியின் மனைவி தன் கணவன் தன்கிட்ட கொடுத்த அந்த குழந்தைய மார்போடு அணைச்சி உச்சி முகந்து மகிழ்ந்தா. சூரிய பகவானின் புதல்வனாக பிறந்த அந்த குழந்தை கர்ணன் அப்படின்ற பேரோட தேரோட்டியின் மகனாக வளர்ந்துச்சு. மீண்டும் கன்னித்தன்மை அடைஞ்ச குந்தி தேவி தான் பெற்ற குழந்தையை தானே தன் கையால ஓடு நீர்ல விட்டதை நினைச்சு நினைச்சு எண்ணி ரொம்ப மனம் வருந்தினா. ஆனா ஊராரோட பழிச்சொல்லிக்கு பயந்து ஒரு வழியா தன்னோட மனதை அவளே தேத்திக்கிட்டா. சிறுமியாக இருந்த குந்தி தேவி திருமணத்திற்கான வயதை அடைஞ்சா. தன் மகள் குந்திக்கு திருமணம் செய்து வைக்க எண்ணிய குந்தி போஜன் தன்னோட மகளோட சுயம்பரத்துக்கு ஏற்பாடு செஞ்சாரு. அவரோட அழைப்பை ஏற்று பல நாட்டு மன்னர்களும் இளவரசர்களும் சுயம்பர மண்டபத்திற்கு வந்து கூடுனாங்க. மணமாலையை ஏந்தி வந்த குந்தி தேவி தன்னை மணக்க வேண்டி வெகு ஆவலோட அரசகுமாரர்கள் பலர் காத்திருக்க அங்கு சிம்மம் போல் வீற்றிருந்த பாண்டுராஜனின் கழுத்துல மாலையை போட்டான். அதை பார்த்ததும் குந்தி போஜன் மிகவும் மன மகிழ்ச்சி அடைந்து குந்தி தேவியை பாண்டுராஜனுக்கு முறைப்படி மணமுடிச்சு வச்சாரு. சில நாட்கள் கழிச்சு பாண்டுராஜன் தன் மனைவி குந்தி தேவியும் பரிவாரங்களும் கூட அஸ்தினாபுரம் வந்தடைஞ்சாரு. ராஜகுல வழக்கப்படியும் பிதாமகனான பீஷ்மரின் அறிவுரைப்படியும் சில நாட்கள் கழிச்சு மத்திர ராஜாவின் சகோதரியான மாதுரியை தன்னோட இரண்டாவது மனைவியாக பாண்டுராஜன் மணம் முடிச்சாரு. அடுத்த வீடியோவில் பாண்டுவின் மரணத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் குந்தி தேவியோட வாழ்க்கை வரலாற்று வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க tamil, வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.